ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம். தெய்வத்தின் குரல் எட்டாம் பாகமாக ஆச்சாரிய சுவாமிகள் அருளுரை என்ற தலைப்பில் வேதா வெளியீடாக வெளியிட்டிருக்கிறார்கள். அதிலிருந்து ஒரு பகுதியை பார்ப்போமா? ஆச்சாரியாலின் கட்டளை என்ன? ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதர் நமக்கு தந்திருக்கும் கட்டளை என்ன? நாம் எல்லோரும் பரமாத்மாவை பூஜிக்க வேண்டும் என்பதே. சரி, பூஜை என்றால் என்ன விதத்தில் செய்வது? பல வகையான பூஜைகள் இருக்கின்றன. பரமாத்மாவின் உருவத்தை வைத்து அதற்கு சந்தனம் இடுவது, அதாவது கந்தம். நாமாவளிகளை சொல்லி அர்ச்சனை செய்வது, அதாவது புஷ்பத்தில். சாம்பிராணி காட்டுவது தூபம், விளக்கேற்றி வைப்பது தீபம், உணவு வகைகளை அர்ப்பணம் பண்ணுவது நைவேத்தியம். இதுபோல் ஐந்து விதமாக உபசரிப்பதே பஞ்சோபசார பூஜை என்பது. இவற்றுடன் ஆவாகனம் முதல் ஆபரணம் சமர்ப்பிப்பது வரை உள்ள இதர பல உபசாரங்களையும் சேர்த்து பதினாறு உபசாரங்களாக செய்தால் சோடச உபசாரம். இதுவும் போதாது என்று ராஜாதிராஜர்களுக்கு செய்யும் அனைத்து மரியாதைகளும் செய்தால் அறுபத்து நான்கு உபசாரங்கள் கொண்ட சதுசஷ்டி உபசாரமாகும். குறைந்தது நாம் எல்லோரும் கந்தம் சார்த்தி ஒரு சில புஷ்பங்களை தூவி ஓரிரு ஊதுவத்தியை காட்டி ஒரு சில கற்கண்டு திராட்சை பழங்களாவது நிவேதனம் பண்ணி கற்பூர ஆரத்தி செய்ய வேண்டும். பகவத் பாதர்கள் தமது கட்டளையில் என்ன விதமான பூஜை பண்ண வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்? பூஜை செய்யும்படி அவர் சொல்லியிருந்தாலும் இப்போது நாம் பார்த்த பலவிதமான உபசார பூசைகளில் எதையுமே சொல்லவில்லை. அப்படியானால் எதை சொல்லியிருக்கிறார்? புது வகையான ஒரு பூஜையைத்தான் அவர் சொல்லியிருக்கிறார். ஐயா, ஜனசமுதாயத்தின் நலன் உன்னுடைய ஆத்ம ஸ்ரேயஸ் ஆகிய இரண்டுக்காகவும் வேதங்கள் விதித்துள்ள கர்மத்தை நீ பண்ண வேண்டும். இதுவே உனது கடமை. இந்த கடமையை நிறைவேற்றுவதால் மட்டுமே நீ ஈஸ்வரனை பூஜித்தவன் ஆகிறாய் என்கிறார். ஆசாரியால் சரீரத்தை விட்டுவிட நினைத்த கடைசி காலத்தில் சிஷ்யர்கள் எங்களுக்கு சுருக்கமாக ஒரு உபதேசம் தந்து எங்களை கடைத்தேற்ற வேண்டும் என்று மனமுருகி பிரார்த்தனை செய்தார்கள். அப்போது அவர் மிகுந்த கருணையுடன் சோபான பஞ்சகம் என்று ஐந்து ஸ்லோகங்களை சொன்னார். அதில்தான் இப்படி சொல்கிறார், அதாவது ஆணையிடுகிறார். குழந்தைக்கு கூட புரியும் விதத்தில் அவர் இதை சொல்லியிருக்கிறார். வேதோ நித்தியம் அதீயதாம், தினந்தோறும் வேதத்தை அப்பியாசம் செய்யுங்கள். தத்துதிதம் கர்மசு அனுஸ்மயதாம், அதில் கூறியுள்ள கர்மங்களை முழுமையாக கடைப்பிடியுங்கள். தேன ஈசஸ்ய விதியதாம் அபசிதி. இதன் வாயிலாக ஈஸ்வரனுக்கு பூஜை செய்யப்பட்டதாக ஆகட்டும். அபசிதி என்றால் வழிபாடு. இங்கே பிறவி கடமையாக வந்த வேத கர்மாவை செய்யுங்கள் என்றும் பூஜை செய்யுங்கள் என்றும் தனித்தனியே பிரித்துச் சொல்லவில்லை. தேன அதனாலேயே கர்மத்தை கடைபிடிப்பதன் மூலமாகவே பூஜை செய்யுங்கள் என்றுதான் சொல்கிறார். இதுதான் ஆசாரியாரின் கட்டளை. ஆணையை நிறைவேற்ற நமக்கு ஆசை இருந்தாலும் அதற்காக தொடர்ந்து முயற்சிப்பதற்கு உரிய ஸ்ரத்தை நமக்கு இருக்க வேண்டுமே. இதற்கு எங்கே போவது? அதை நிறைவேற்றுவதற்கான சக்தி நமக்கு வேண்டும் என்று அவரிடமேதான், கட்டளை போட்ட ஆசாரியாரிடமேதான் நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். பகவானுடைய காலை பிடித்து கொண்டால்தான் எதுவும் கிடைக்கும். பகவானின் பகவானின் காலாக இருப்பவர்தான் பகவத் பாதர். அவருடைய புண்ணிய பாதங்களை நாம் பிடித்து கொண்டால் போதும். நல்லதே செய்த சம்ஹரர் நல்லதை செய்வதற்கான சக்தியை நமக்கு அனுகிரகிப்பார். நல்ல புத்தி வருவதற்கு எளிமையான வழி குருவை நமஸ்காரம் செய்து கொண்டே இருப்பதுதான். நம் நமஸ்காரங்கள் அனைத்தும் முடிவில் எங்கே போய் சேர்கின்றன? அவை யாருக்கு உரியவை? எந்த சுவாமிக்கு நமஸ்காரம் செய்தாலும் அது கேசவனுக்கே போய் சேர்கிறது என்று பொதுவாய் சொல்வதுண்டு. சர்வதேவ நமஸ்கார கேசவம் பிரதிகச்சதி. இங்கே கேசவன் என்றால் பரமாத்மா என்று அர்த்தம் செய்து கொள்ள வேண்டும். க, அ, ஈச, வ ஆகிய நான்கும் சேர்ந்தால் கேசவ. க என்றால் பிரம்மா, ஆ என்றால் விஷ்ணு, ஈச ருத்ரன் என்பது எல்லோருக்கும் தெரியும். இப்படி மும்மூர்த்திகளும் சேர்ந்து கேச, மும்மூர்த்திகளான கேசவை தன்னில் வசப்படுத்தியுள்ள பரமாத்மாவே கேசவன். அவனே கடவுள் என்ற பொது பெயரில் சொல்லப்படுபவன். விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் வரும் கேசவ நாமாவுக்கு ஆசாரியாலே இவ்வாறு விளக்கம் அருளி இருக்கிறார். பல தெய்வ மூர்த்திகள் இருந்தாலும் கூட அவர்களில் யாரை நமஸ்கரித்தாலும் அது அத்தனை மூர்த்திகளுக்குமாக இருக்கும் ஒரே சுவாமியைத்தான் சென்றடையும் என்பது இதன் உட்பொருள். என்னைப் போல சந்நியாசியாக இருப்பவர்களை எல்லோரும் நமஸ்கரிக்கிறீர்கள். அப்போது எல்லாவற்றையும் துறந்த துறவி இந்த நமஸ்காரம் என்னை சேர்ந்தது என்று நினைத்து விட்டால் அவனுக்கு அதோ கதிதான். தன்னை வைத்து செய்யப்படும் அந்த நமஸ்காரம் அனைத்து உலகங்களுக்கும் இரட்சகனாக இருக்கும் நாராயணனுக்கே உரியது என்ற எண்ணம் சந்நியாசியை விட்டு அகலக்கூடாது. உண்மையான சந்நியாசி தனக்கு ஒருவர் நமஸ்காரம் பண்ணும்போது அதை பக்தியுடன் நாராயணனுக்கே அர்ப்பணம் செய்ய வேண்டும். சம்பிரதாயம் அறிந்த பக்தர்கள் அஷ்டாட்சரி மந்திரம் உபதேசம் ஆகியிருந்தால் அதை சொல்லி சந்நியாசியை நமஸ்கரிப்பார்கள்.
உபதேசம் பெறாத பெறாதவர்கள் பிரணவம் சேர்க்காமல் நமோ நாராயணாய என்று மட்டும் சொல்லி நமஸ்கரிப்பார்கள். சந்நியாசியை நாராயணின் நாராயணனின் வடிவமாக நினைத்து வணங்க வேண்டும் என்பதே இதன் உட்பொருள். சந்நியாச ஆசிரமத்தின் மரியாதையை முன்னிட்டு இதுபோல வைக்கப்பட்டிருக்கிறது. சந்நியாச ஆசிரமம் வகிப்பவர் தன்னை நாராயணனின் வடிவமாக ஏகீ பாவத்தில் அனுபவிக்காதவராக இருந்தாலும் பக்தர்கள் அவரை அதுபோல பாவித்தே நமோ நாராயணாய சொல்வது. அதற்குரிய உண்மையான தகுதி இல்லாதவர் அது தனக்கு உரியது என்பது போல தானே அதை அந்த வாசகம் நமஸ்காரம் ஆகிய இரண்டையும் ஏற்றுக்கொண்டால் பெருமாளுக்கு உரியதை வெறும் ஆள் அபகரித்து கொண்ட பாவம் அவருக்கு வந்துவிடும். எனவே நமஸ்காரம் செய்பவர் எந்த நாராயணனுக்கு என்று அதை நினைத்தாரோ அந்த நாராயணனுக்கே அவரும் நாராயண சப்தம் சொல்லி அதை சேர்ப்பித்து விட வேண்டும். இதுபோல செய்தால் சர்வதேவ நமஸ்காரம் கேசவனை சென்றடைவது போல் எந்த சந்நியாசிக்கு செய்யப்படும் நமஸ்காரமும் அந்த பரமாத்மாவையே அடையும். பக்தர்கள் ஒரு சந்நியாசியை நமஸ்காரம் செய்யும் போது அவன் நாராயண நாராயண என்று சொல்ல வேண்டும் என்று வைத்திருப்பது இதற்காகத்தான். பக்தர்கள் செய்த நமஸ்காரத்துக்கு தான் சொல்லும் பதிலாக பக்தர்கள் கேட்டுக்கொள்வதற்காக சந்நியாசி நாராயண சொல்லவில்லை. நாராயணனை தன் மனதில் தியானித்து அவரிடம் அந்த நமஸ்காரத்தை அர்ப்பணம் பண்ணுவதற்காகவே அந்த நாமத்தை சொல்கிறார். ஓம் ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம்.